இன்னைக்கு பாரத
என்ன சொன்னாங்க? வந்தது உடனே முதல் தண்ணி பிரச்சனை சொன்னாங்க. ஒரு கோடி ரூபாய் ஒதுக்கி என்ன ஏரி, ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாலு பஞ்சாயத்துக்கு தண்ணி வரணும்னு கேட்டாங்க. போனோம், சர்வே பண்ணோம். சர்வே பண்ணதையும் நம்ம பாலசுப்ரமணியம் எல்லாம் போயிட்டு அந்த பகுதியெல்லாம் சுத்தினா என்ஜினியர்லாம் கூப்பிட்டு இந்த காவாய் எடுத்தா எத்தனை ஏரிக்கு வருது? நாலு ஏரிக்கு வருது. நாலு ஏரிக்கு வந்தா எத்தனை கிராமம்? கிட்டத்தட்ட பன்னெண்டு பதினஞ்சு கிராமம் வருதுங்க. அதான் மாமட்டி மான ஏரி, வெள்ளை கவுண்டன் ஏரி, செம்மராகல் ஏரி, நன்றானப்பள்ளி ஏரி. என் சக்தி அவ்வளவுதான். எம்எல்ஏ பண்ணி கொடுத்ததுல அந்த வருஷம் வருஷம் மூணு கோடி கொடுக்குறாங்கல்ல, அதுல ஒரு கோடி ரூபாய் ஒதுக்கி அங்க காவா வெட்டி இந்த நாலு ஏரிக்கு இப்ப தண்ணி கொடுத்துருக்கு, தண்ணி போயிட்டு இருக்கு. அதே மாதிரி நம்ம சூளேரி பக்கத்துல துறையேரி, அந்த துறையேரிக்கு தண்ணி வந்தா சின்னாருக்கு தண்ணி வருதுன்னாங்க. போய் சர்வே பண்ணோம். சர்வே பண்ணி அங்க ஒரு எம்எல்ஏ பண்ணி ஒதுக்கணும். அந்த துறையேரிக்கு தண்ணி வர்றதுக்கு எல்லா காவாயும் சுத்தம் பண்ணி வெட்டி கொண்டு வந்தோம். துறையேரிக்கு தண்ணி வந்துட்டா அங்கிருந்து உபரி நீர், அதாவது கோடியில போற தண்ணி நேரா டேமுக்கு போகுது, சின்னார் டேம் போகுது. அந்த சின்னார் டேம் போறதுக்கு சரியான காவாய் இல்லை, பட்டா நிலத்துல போச்சு. அந்த பட்டா நிலத்துக்காரன் கரை கட்டிட்டான். நானு இங்க இருக்கிற நம்முடைய நிர்வாகிகள் எல்லாம் போய் அதிகாரிகள் உட்கார்ந்து அவர்கிட்ட பேசி, உங்களுடைய நிலத்துல பாதிக்கப்படாம நான் கரையை கட்டி தண்ணி கொண்டு போறதுக்கு நீங்க அனுமதிக்கணும். அப்படி போறதா எனக்கு ஆட்சேபணம் இல்லை. ஐம்பது லட்சம் ரூபாயை உடனே ஒதுக்கி அந்த காவாயை சரி பண்ணி இன்னைக்கு சின்னாத்துக்கு டேம் ஃபுல்லாயிடுச்சு. எங்க சக்தி, எங்க சட்டமன்ற உறுப்பினர்கள் நாங்க செஞ்சுட்டு இருக்கிறோம். அரசாங்கம் என்ன செஞ்சது? இதுவரை எதுவுமே செய்யல. இப்ப பாராளுமன்ற தேர்தல் வந்துட்டு சொல்றாங்க, நான் போய் ஜெயிக்கணும், ஜெயிங்க, உங்களை யாரும் வந்தாங்க? எப்படி மக்கள் உன்னை ஏத்துவாங்க? எதையுமே செய்யாத மக்களிடத்துல சும்மா ஏமாற்றத்தை காட்டிக்கிட்டு எந்த சூழ்நிலையும் உங்களால் ஜெயிக்க முடியாது. பிஜேபி ஒரு பக்கம், அவன் ஒரு ஆள், இந்த அண்ணாமலை ஒரு ஆள், அவரு அவரு என்ன பேசுறாருன்னு அவருக்கே தெரிய மாட்டேங்குது. ஒரு போலீஸ்காரர் இருந்ததுனால என்ன பண்றாரு, போற தவறுலாம் அந்த போலீஸ் புத்தியை காட்டுறாரு, டப்பு டப்புன்னு பேசுறாரு. பேசி அந்த கட்சியினுடைய மரியாதையை குறைக்கிறார். அதான் முக்கியம். கட்சியுடைய வரலாற்றையே தெரியாம, அந்த வரலாற்று தெரியாததுனால தப்பு தப்பா பேசி வரலாறு தப்பா போயிட்டு இருக்கும் பிஜேபி வரலாறு.
அவர் நரேந்திர மோடி நரேந்திர மோடி மட்டும் தான் சொல்றார். நரேந்திர மோடி எப்படி வந்தார் அவர் சொல்ல மாட்டேன்றார். நீ போலீஸ்காரன் வந்து ஏதோ வந்துட்ட, ஆனா நரேந்திர மோடி எப்படி இல்லை. சாதாரண டி ஆர்ல தொண்டனா இருந்தவர், ஆர் எஸ் எஸ் இருந்தவர், ஆர் எஸ் எஸ் இருந்து அங்க இருக்கிற தலைவர்களுக்கு எல்லா வகையான சர்வீஸும் பண்ணி அங்க கடுமையாக உழைத்து தலைவரிடத்தில் நல்ல பேர் வாங்கி அந்த ஜனசங்கம் என்ற இயக்கத்தை பாரதிய ஜனதா உருவாக்கியவர் வாஜ்பாய், அடல் பிகாரி வாஜ்பாய், அத்வானி. அந்த தலைவரின் வாயிலாகத்தான் தொண்டனாந்து இன்னைக்கு தலைவராக வர்றார். இவன் பாதியில் வந்தாரு. இன்னைக்கு நரேந்திர மோடி மட்டும் சொன்னா போதும் நினைக்கிறார். அப்படி என்ன அர்த்தம்? ஒருத்தர் முகஸ்துதி பண்ணா ஏதோ ஒரு ஆதாயம் தான் அர்த்தம். அரசியல் வரலாறு தெரிஞ்சான்னு வச்சுக்கலேன், ஒரே ஆளை முகஸ்துதி பண்ண மாட்டாங்க. இப்ப நாங்க வந்து இன்னைக்கு புரட்சி தலைவர் இங்க போயிட்டு இருக்கோம். என்ன காரணம்? இந்த இயக்கத்தை உருவாக்கியவர் இவர். இல்லைன்னா இந்த கட்சி இல்லை. இந்த இயக்கத்தை உருவாக்கி பத்தாண்டு காலம் நல்ல ஆட்சி செய்தவர் இவர். மறைவுக்கு பின்பு புரட்சி தலைவர் அம்மா இந்த இயக்கத்தை காப்பாற்றுகிறார், இந்த தொண்டர்களை காப்பாற்றுகிறார், மக்களை காப்பாற்றுகிறார். எப்படி புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு நாங்கள் சேவை செய்தோமோ, அவருக்கு எந்த அளவுக்கு புகழ் பாடினோமோ, அவரை எந்த அளவுக்கு நெஞ்சிலே வைத்து பூஜை செய்தோமோ, அதே அளவிற்கு புரட்சி தலைவிக்கு நாங்கள் செய்து கொண்டிருந்தோம். இது வரலாறு. அதே போல புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஆட்சியில் இருக்கும்போது, தலைமை பொறுப்பில் இருக்கும்போது எங்களை போல் தொண்டர்களாகத்தான் எடப்பாடி பழனிசாமி இருந்தார். புரட்சி தலைவி அம்மா மறைகிறார். எல்லாரும் சேர்ந்து ஒரு கட்சிக்கு தலைவராக போட்டுதற்கு எடப்பாடி அவர்களை அமர்த்துகிறோம். எப்படி புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு நாங்கள் மரியாதை கொடுக்கிறோமோ கொடுத்தோமோ, எப்படி புரட்சி தலைவர் அம்மா அவர்களுக்கு மரியாதை கொடுத்தோமோ, அதே மரியாதையை இன்று எடப்பாடி பழனிசாமிக்கு நாங்கள் கொடுத்துக் கொண்டிருக்கிறோம். இது கட்சி. நாங்கள் ஏற்றுக்கொண்ட தலைவரை நாங்கள் உயர்த்தி பிடிக்க வேண்டும். இது எங்களுடைய கடமை. ஆனா நீ எங்க நேற்று போலீஸா இருந்துட்டு இன்னைக்கு போய் இதை வந்துட்டா நரேந்திர மோடி நரேந்திர மோடி நூறு நரேந்திர மோடி. அவர் சொல்றார், இன்னொரு கூட சொன்னார், தமிழ்நாட்டுல ரெண்டு பங்க ரெண்டு இந்த திராவிட கட்சிகள் பங்காளி கட்சி இருக்கு. இந்த ரெண்டு பங்காளி கட்சி அடிச்சீங்கன்னா மாறி மாறி வராங்க. இவங்க மார்க் எவ்வளவு எடுக்கிறாங்க? ஒருத்தர் மூணு மார்க் எடுக்கிறாங்க, ஒருத்தர் நாலு மார்க் எடுக்கிறான். ஒரு ஒரு போலீஸ் ஆபீசர் அந்த ஒரு பாஸுக்கு எவ்வளவு மார்க்குன்னு கூட தெரியாத தான் தோன்றித்தனமா சொல்றீங்க. நாங்க ரெண்டு பேரும் அடிச்சு மாறி மாறி வருமா? ஆமாய்யா வந்தோம். நான் கேட்கிற உடனே நாங்க வந்தோம். ஐம்பது வருஷம் திராவிட கட்சி தான் ஆட்சி இருக்குது. முப்பது வருஷம் அண்ணா திமுக புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் அம்மா, எடப்பாடி பழனிசாமி இந்த தமிழ்நாட்டு ஆண்டு.
இந்த முப்பது வருஷம் ஆண்ட இந்த தமிழ்நாட்டை எல்லா விதமான வளர்ச்சியும் ஒட்டுமொத்தமா தமிழ்நாடு முன்னிலையில் இருக்குதுன்று சர்டிபிகேட் யாரு கொடுக்குறீங்க? நீ ஆளக்கூடிய, உன் கட்சி ஆளக்கூடிய மத்திய அரசு பாரதிய ஜனதா கட்சி அரசு தான் தமிழ்நாடு தலை சிறந்த மாநிலமாக இருக்குன்னு சொல்றார். பிஜேபி ஆட்சி செய்து எங்க கர்நாடகாவில் இருந்தது, ஹரியானாவில் இருந்தது, அஸ்ஸாமில் இருந்தது, உத்தரப்பிரதேசம் இருக்கு. ஏன் அந்த மாநிலமா சிறந்த மாநிலம் தேர்ந்தெடுக்கல? ஏன் அந்த மாநிலம் விட்டுட்டு தமிழ்நாட்டை தேர்ந்தெடுக்கிறாங்க? அதுக்கு என்ன காரணம்? புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் ஆட்சிக்கு வந்த போதும், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஆட்சிக்கு வந்த போதும் சாதாரண கிராமத்தில் இருக்கின்ற குழந்தைகள் படிக்க வேண்டும் என்று உள்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்திய காரணத்தினால்தான் இன்று இந்தியாவிலேயே தமிழ்நாடு தான் உயர்கல்வியில் ஐம்பத்தி நாலு விழுக்காடுகள் படிக்கக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு இருக்குது. ஆந்திரா இல்லையே, உத்தரப்பிரதேசம் இல்லையே, கர்நாடகா இல்லையே, இதெல்லாம் எங்க போனது? நாங்க தானே இருக்கோம். நீ பேசலாமா நாலு மார்க் ஏழு மார்க்குன்னு? நரேந்திர மோடி நூறு மார்க் வாயா, பார்லிமெண்ட் எலெக்ஷன் வருது. இன்னொன்னு சொன்னாரு, எனக்கு இன்னும் வன்மமா, நான் என்ன அவர் மேல கோபப்படுறேன், நம்ம டிஸ்ட்ரிக்ட் வந்துட்டாராம். யாரு? அண்ணாமலை நம்ம டிஸ்ட்ரிக்ட் வந்துட்டாராம். நம்ம டிஸ்ட்ரிக்ட் வந்ததுன்னா எல்லா மக்களும் அப்படியே மாறி அவர்கிட்ட போயிட்டாங்களாம். அதனால அவர் அடுத்த முறை என்ன ஜெயிக்க மாட்டாரு. ஏய்யா நான் நிக்கிறேன்னா நிக்கலையான்னு தலைமை தானே சொல்லணும். எங்க கட்சி தலைமை தானே அடுத்த சீட்டு கொடுக்குறாங்களோ இல்லையோ, வேற யாரும் என்ன மாதேஷ் கொடுத்துறாங்களோ என்னமோ தெரியல, பாலு கொடுக்குறாங்களோ தெரியல, சொல்ல முடியாது யாரு கொடுப்பாங்க கட்சியில. அதை விட்டுட்டு கீழ்த்தரமா பேசுறாரு அண்ணாமலை. நூறு மார்க் வாங்குற பிஜேபியுடைய மாநில தலைவர் அண்ணாமலை வர பார்லிமெண்ட்ல எத்தனை சீட் நீ ஜெயிக்கிற பார்க்கலாம், எத்தனை தொகுதியில நீ டெபாசிட் வாங்குறன்னு பார்க்கலாம், அதையும் பார்க்கிறோம். அதே மாதிரி நம்முடைய மாவட்டத்தில் ஒரு சிரமமான வேலை, நிறைய இடங்கள்ல வந்து இப்போ யானைகள் உள்ள வந்துருது. நானும் சட்டமன்றத்தில் பேசினேன், அதுக்கு நிதி ஒதுக்குங்க, மின்வெளி போடலாம் அப்படின்னு போட்டேன். ஏதோ கொஞ்சம் என்னவோ என்னவோ யானை யானை பசிக்க அல்வா போது வந்து பொறி உருண்டை கொடுக்குற மாதிரி ஒரு கிலோமீட்டர் அரை கிலோமீட்டர் நிதி ஒதுக்கி அமைதியாயிடுறாங்க.
அப்படி அமைதியா இருந்த காரணத்தினால இப்ப கூட பாத்தீங்கன்னா நம்ம அலுவலகம் பக்கத்துல பாவ சகோதரி, வேலைக்கு போற சகோதரி காலையில போகுது. அந்த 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 பெண் பிள்ளை வந்து சாகரன்ற சிந்தனையே இருந்திருக்க போவோம். தன் குழந்தைய காப்பாற்றுறதுக்காக வேலைக்கு போன அந்த பெண் பிள்ளை யானை அடிச்சு செத்து போச்சு. இது மாதிரி ஒரு துயரமான நிகழ்வுகள் நம்முடைய மாவட்டம் முழுவதும் நடந்து கொண்டிருக்கிறது. இதையும் சட்டமன்றத்திலே பேசியிருக்கிறோம். இதற்குரிய விடிவு காலமும் நிச்சயமாக வரும். மீண்டும் நாம் ஆட்சிக்கு வருகின்ற பொழுது நிச்சயமாக இந்த யானை தொல்லை இல்லாமல் இந்த பகுதி முழுவதும் வருகின்ற வழித்தடங்கள் முழுவதும் மின்வேலிகள் அமைக்கப்பட்டு மக்களை பாதுகாக்கக்கூடிய அரசாக நம்முடைய அரசு இருக்கும் என்ற வாக்குறுதியை மட்டும் நான் உங்களிடத்தில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். வருகிறது. உங்களுடைய அன்பும் ஆசியும் வேண்டும். நீங்கள் எப்பொழுதும் இந்த பகுதியில் சரிசமமான நிலையிலே தான் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். அதை தாண்டி எங்களுக்கு அரவணைத்து எங்களை உயர்த்தி இந்த சமுதாய